ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி நம்ம beerichfishcornerல என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கோன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம். 1 கிலோ சாலை வாங்கினீங்கன்னா அரை கிலோ கருநெத்திலி ஃப்ரீ. அதனுடைய குவாலிட்டி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ஒவ்வொரு மீனும் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக பார்த்து பார்த்து நல்ல குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் வாங்கியிருக்கோம். இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸ் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வேணும்னா ரெஃபர் பண்ணுங்கள். காலர் வாட்ஸ்அப் 7558104104ங்கிற நம்பருக்கு பிங் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி ப்ரைஸ் லிஸ்ட்டும் அனுப்பிடுவோம். இன்றைக்கி நம்ம ப்ரைஸ் லிஸ்ட்டில் என்னெல்லாம் கொடுத்துருக்கோமோ அந்த மீன்களுடைய வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தவறாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு மீனோட குவாலிட்டியும் ஃப்ரெஷ்னஸும் உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா பொன்னார் எடுத்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா குதிப்பு வந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். அதில் மஞ்சப்பாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மஞ்சப்பாறை 5 கிலோ சைஸ் இருக்கும், தூண்டில் மஞ்சப்பாறை. அதிலிருந்து துண்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா நெய் மீனில் ஒரு 4 கிலோ சைஸு நெய் மீன், அதிலிருந்து துண்டு கொடுத்துருக்கோம். அந்த நெய் மீனுமே தூண்டில் மீன் தான். அப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா தூசி பாறை எடுத்துருக்கோங்க. இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க. ஒரு மீன் மட்டுமே கிட்டத்தட்ட 10 கிலோ சைஸ் வெயிட்டுங்க. அப்போ அதனுடைய மீட் அண்ட் ஃப்ளஷ் எப்படி இருக்கும்னு நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். எஸ், சில்வர் அண்ட் டைமண்ட் மாதிரி ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ் தான் நம்ம கஸ்டமர்ஸுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறமா மஞ்சவால் நடுவா 1 கிலோ, 3/4 கிலோ, 1.25 கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய மஞ்சவால் நடுவா. நம்ம எப்போவுமே மஞ்சவால் நடுவா மட்டும் தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா பெரிய சைஸு வெலை மீன், ஒவ்வொரு மீனும் 3/4 கிலோ, 1 கிலோ, அரை கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய பெரிய சைஸு வெலை மீன் எடுத்திருக்கோம். அதே மாதிரி கடல் சிலா பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை மோதம்னு சொல்லுவாங்க, கடல் கரும்புன்னு சொல்லுவாங்க. விலையும் நம்ம ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அந்த மீன் நெய் மீனுக்கு சமமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் எடுத்திருக்கோம். அதுவும் சரியான சைஸ், ஒரு ஃபேமிலிக்கு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு சரியான சைஸில் இருக்குது. அப்புறமா சாவாழை 2 வெரைட்டியாக கொடுத்துருக்கோம். கிலோக்கு 3 நிற்கக்கூடிய சாவாழையும் இருக்குது, இல்லை பெரிய சைஸு சுண்ணாம்பு வாழையும் இருக்குது. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு, அந்த அளவுக்கு மட்டை மாதிரி இருக்குது. இதை நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இது ருசியான மீன். ஆனால் இதில் சுண்ணாம்பு அதிகமாக இருக்கும். நாங்கள் அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். அதனால க்ளீனிங்கை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அப்புறமா பெரிய சைஸ் வெலை மீன்லேயே அரை கிலோ சைஸு வெலை மீன். வெலை மீன் வந்து அவ்வளோ ருசியான மீன்களில் ஒரு வகையான மீன். அப்புறமா பாறையில் முழு மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 400 கிராம்லேருந்து 700 கிராம் வரைக்கும் இருக்குது. இது பாறையில் நிறையா வகை பாறை உண்டு. ஆனால் நம்ம எப்போவுமே வெள்ளை பாறை மட்டும்தான் எடுப்போம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொன்னாரை, மோஸ்ட் டிமாண்டபிள் ஃபிஷ்ஷான பொன்னாரை வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இது சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. நம்ம கஸ்டமர்ஸ் பொன்னாரை ஃபிஷ் வந்தோடனே நல்லா ஆர்வமாக வாங்குவாங்க. எல்லாமே முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கும் வேணும்னா ப்ரீ ஆர்டர் சொன்னீங்கன்னா நாங்கள் எடுத்து தருவோம். அப்புறமா கருப்பு வால் நடுவாக வந்திருக்கு. ஒவ்வொரு மீனும் 400 கிராம் அளவு பார்த்தீங்களா எவ்வளோ டெம்பராக இருக்குதுன்னு. 400 கிராம் சைஸ் தான் மீன், அவ்வளோ டெம்பராக இருக்குதுங்க. வாலில் பிடிச்சா கூட அவ்வளோ டெம்பராக இருக்குதுன்னா நீங்கள் அதனுடைய குவாலிட்டியை யோசித்து பாருங்கள். அப்புறமா மஞ்சப்பாறையிலே முழு மீனும் கொடுத்துருக்கோம். 400 கிராம், அரை கிலோ, 1 கிலோ அந்த சைஸில் கொடுத்துருக்கோம்.
குதிப்பு வந்திருக்கு. இந்த குதிப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு 15 தான் நிற்கும். நல்ல சைஸு குதிப்பு. இந்த சைஸு வந்து இப்போ கிடைக்கிறது ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்ட். இருந்த போதிலும் நம்ம கஸ்டமர்ஸுக்காக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான குதிப்பு எடுத்திருக்கோம். லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்குது. அதனால் உடனே ஆர்டர் பண்ணி வாங்குங்க. அப்புறம் நெய் மீன்லேயே முழு மீனுங்க. கிலோவுக்கு ஜஸ்ட் 4 to 5 தான் நிற்கும். அதனால தான் விலையும் குறைவாக கொடுத்துருக்கோம். இறாலில் நம்ம எப்போவுமே கடல் இறால் மட்டும்தான் எடுப்போம், வளர்ப்பு இறால் எடுக்க மாட்டோம். அதுலேயும் ஜஸ்ட் 35 கவுண்ட் தான் நிற்கும். இல்லை ஃப்ரெஷ்ஷான இறால். அதுக்கப்புறமா அயலை கிலோவுக்கு 6 இல்லைன்னா 5 தாங்க நிற்கும். அந்தளவுக்கு பெரிய சைஸு அயலை எடுத்திருக்கோம். கண்ணங்குழி சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு 4 வச்சாலே கிட்டத்தட்ட 900 கிராம் வந்துடும். அந்தளவுக்கு பெரிய சைஸு நான் வர சென்னை வர நல்லா ஃப்ரெஷ்ஷான சென்னை வர எப்போவுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மட்டும்தாங்க ப்ரிஃபர் பண்ணுவோம். டெய்லி அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நம்ம கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்புறமா இதை வந்து குதிப்பு காரல்னு சொல்லுவாங்க, பால் காரல்னு சொல்லுவாங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பால் காரல் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நல்ல ஒரு சிறந்த கடல் உணவாக இருக்கும். அப்புறமா கனவாவில் வந்து ஒரிஜினல் ஸ்குவிட் எடுத்திருக்கோம். கவுண்ட்டும் ஜஸ்ட்டு 12 to 15 தான் இருக்கும். கோணத்தளி நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கோவானத்தளி. அப்புறமா கருணத்தளி நம்ம ஆஃபர் வீடியோலேயே கொடுத்துருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருணத்தளி. சாலையும் நல்லா பெரிய சைஸு சாலை. இந்த மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி குவாலிட்டியான சீ ஃபிஷ்ஷஸை வாங்குறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபிஷ்ஷஸ் வந்த உடனே அதனுடைய அப்டேட்ஸும் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இந்த இருக்கக்கூடிய எல்லா மீன்களையுமே நம்ம ஃபுட் கார்டன்லையும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடலாம். Thank you.